கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தால் யார் வேண்டுமானாலும் எப்படியும் கற்றுக்கொள்ளலாம். திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசனும் நாகேஷும் ஒரு உரையாடல், பிரிக்க முடியாதது என்னவோ, சேர்ந்தே இருப்பது என்னவோ. இந்த உரையாடல் எப்பொழுது பார்த்தாலும் நமக்கு ரசித்து கொண்டே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றும். இந்த படத்தின் இயக்குனர் சிவாஜிக்கும் நாகேஷுக்கும் அவரவர் கேரக்டர்களை முடிவு செய்து விடுகிறார். நாகேஷ் கொஞ்சம் தயங்குகிறார் சிவாஜிக்கு இணையாக நடிக்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் தான் சிவாஜி கூட நடிக்கிறீங்க, சிவாஜியுடன் நாம் நடித்தால் எடுபடுவோமா? இருப்பினும் அரை மனதுடன் ஒத்துக்கொள்கிறார் நாகேஷ். அந்த காட்சி முடிவடைந்ததும் இயக்குனர் சென்று சிவாஜிக்கு கை கொடுத்து சூப்பர் சூப்பர் என்று சொல்லி முடித்ததும் ஒவ்வொருவராக வந்து சிவாஜிக்கு வாழ்த்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். நாகேஷ் இதையெல்லாம் கவனித்து கொண்டு ஓரமாக நின்று, இதுக்கு தான் நான் நடிக்க மாட்டேன் சொன்னேன் என்று புலம்பிக் கொண்டே நின்றிருந்தார். சிவாஜி என்ன செய்தார் தெரியுமா? எல்லாத்தையும் ஓரப்படுத்தி விட்டு எல்லாம் தள்ளுங்க தள்ளுங்க என்று சொல்லிவிட்டு, நாகேஷ் கை கொடு, சூப்பராக நடிச்சிருக்க என்று சிவாஜி பாராட்ட, என்னன்னு எல்லாரும் உங்களை பாராட்டுறாங்க, நீங்கள் வந்து என்ன பாராட்டுறீங்க? இல்லை நாகேஷ், இந்த படத்தை ஐம்பது வருஷம் கழித்து பார்த்தாலும் என்னையை ரசிக்க மாட்டாங்க, உன்னை தான் ரசிப்பாங்க என்று சிவாஜி சொன்னார். இப்படி சிவாஜி சொல்லி முடித்ததும் எல்லா கூட்டமும் நாகேஷை நோக்கி வந்து விடுகிறது. எப்படி என்ன இந்த கேரக்டர் நடிச்சிங்க என்று கேட்க, எனக்கு டைரக்டர் முதல்லயே சொல்லிட்டார், என்னுடைய கேரக்டர் வந்து புலம்புற கேரக்டர்னு சொல்லிட்டார். நான் டெய்லி மயிலாப்பூர் குளத்தில் வாக்கிங் போவேன். அங்கே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் அவராக பேசிகிட்ருப்பார். தினமும் சென்று அவரை கவனித்தேன். சிவாஜியுடன் நடிக்கும் பொழுது என்னுடைய கேரக்டர் தன்னால் வெளிப்பட்டது. கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது யாராக இருந்தால் என்ன, அந்த மயிலாப்பூர் மனிதரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன் என்றார் நாகேஷ். ஆம் அன்பர்களே, இந்த உலகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. யார் சொல்லிக் கொடுத்தாலும் நமக்கு தெரியவில்லை என்றால் அதை நாம் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய நடைமுறையில் அதை செயல்படுத்த வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற தலைகணத்தை அடியோடு விட்டொழிக்க வேண்டும்.